நான் நூறு ஐந்து வந்து யாபை அரை பதினாறு ஐந்து வந்து டெபை ஐந்து வந்து டெபை எம்பிசி நானூற்றி யாபை அறுபத்தி டெபை எபாய் தொம்பை ஐந்து வந்து ஐந்து வந்து பதினாறு முப்பது நம்ப யாபை அறுவது ஐந்து வந்து அறுபது ஐந்து வந்து அறுபது ஐந்து வந்து அறுபது ஐந்து வந்து பதி இரண்டு முப்பது நம்ப யாபை அறுபது ஐந்து வந்து டெபை ஐந்து வந்து டெபை எம்பிசி